ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய முதலாளி கொல்லையில் இருக்கோம். எங்கள் அப்பா சாப்பிட போகிறாங்க விவசாயம் செஞ்சுட்டு வந்து. அதுதான் சும்மா ஒரு என்ட்ரா ஒரு வீடியோ எடுக்க போகிறேன் பாருங்கள். கிராமத்தில் விவசாய நிலம், விவசாய வேலை செய்கிறாங்க பாருங்கள்.
நாம் நெல்லை பார்த்துருப்போம், நெல்லிலேருந்து வந்த அரிசியை பார்த்துருப்போம். இது ரெண்டுமே எங்கேருந்து வந்ததுன்னு கொஞ்சம் வீடியோவில் உள்ளே போய் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கலாம் விவசாயத்தை. வாங்க.
விவசாயம் செய்கிற அழகை பார்த்தால் ஒரு பிடி சாதம் கூட வேஸ்ட்டாக ஆக்க நமக்கு மனமே வராது. ஏனென்றால் அவங்க படுகிற கஷ்டத்தை பார்க்கும் பொழுது ஒரு பருக்கை சாதம் கூட வீணாக ஆகக்கூடாதுன்னு தான் நம் மனசில் எல்லோருக்கும் எண்ணம் ஓடும். ஏன்னா இன்னைக்கு பெரும்பாலும் டவுன் பக்கம் இருக்கிறவங்களுக்கு தெரியாது சேத்தில் எப்படி நடக்கணும்னு. இவங்களுடைய முழு வேலையுமே சேத்துல நடக்கிறதும், சேத்தில் வாழும் புழு போல இவங்களுடைய வாழ்க்கை அன்றாடமும் அது போலவே அமைஞ்சிட்டு. விவசாயி விவசாயம் செய்யலைன்னா அவர்களுக்கு ஒரு விதமான மன அழுத்தமும் ஒரு மன நிகழ்ச்சியும் உண்டாகிவிடும். ஏன்னா தினந்தோறும் கஷ்டப்பட்டு ஏதாவது லாபத்தை கண்டாங்களான்னாக்கா எதுவுமே கிடையாது. வசதியான வாழ்க்கையும் இல்லை, நடுத்தர வாழ்க்கையும் இல்லை. அன்றாடம் ஏதோ வயிற்று பிழப்புக்கு தான் வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கின்றாங்க. எங்கள் அப்பாவுக்கு தினந்தோறும் கஷ்டப்படுறது தான் வேலையே. அவர் பட்ட கஷ்டத்துக்கு ஏதாவது லாபம் இருக்கான்னு கேட்டாக்கா அவருடைய கஷ்டம்தான் லாபம். பெரும்பாலும் எங்கள் அப்பாவுக்கு அதிக விவசாய நிலமும் எதுவும் இல்லை. தினந்தோறும் விவசாயம் செய்கிற வேலை மட்டும்தான் அவருக்கு. செஞ்சுக்கிட்டே இருப்பார், கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பார். இந்த விவசாயத்தை பார்த்து பல விதமாக பேசுவாங்க. ஆனால் விவசாயினுடைய கஷ்டத்தை யாரும் பெரிதாக சொன்னதில்லை.
களை எடுக்கிற எல்லாருமே இப்போ வந்து சாப்பிட போகிறாங்க. அதாவது களையும் எடுக்கிறாங்க, நடுவு நடுறாங்க. அவங்க சாப்பிட போகிறாங்க. சாப்பிட்றது
செருப்பு போட்டு வர சொல்ல உங்ககிட்ட அங்க கிடக்கு செருப்பு செருப்பு.
இது என்ன போட்டோ எடுத்தாங்க?
அது எடுக்க முடியல.
அது கொஞ்சம் குழ குழன்னு
இப்ப யாருக்கு
தேங்காய் எண்ணெய் எடுத்தாமா, சீப்பு எடுத்தாமா, தலையிட்டு எண்ணெய் தடவை.
அவரு சாப்பிடல, அதான் அப்படி
சாப்பிடு.
சாப்பிடு.
கூப்பிட்டு சொல்லு. எப்படி போனா
பெருப்பா பெருப்பா
சைக்கிள் எடுத்து போறாரு அவர்தானே?
கோழி
நடக்க முடியல அதுல முன்ன அவருக்கு
சனங்க கிட்ட கத்துனாலே வேலை நடக்காது. பேசினே அது மட்டும் அது இஷ்டத்துக்கு எடுத்துட்டு எட்ட வந்துடணும். நம்ம
சில பேர் பாரு, நொய் நொய் நொய்னு அவங்க ஒன்றும் சுத்தமா வேலையே ஆகாது அந்த கொல்லையில தான்.
நீ தெரியாது முன்னாடி அங்க
சொல்லு போதுமா.
எப்படி தெரியும் உங்களுக்கு அங்க?
கரெக்டாக ஒரு வருஷம் ஆகுது.
அம்மாத்திரம் பேசின்னு உக்காந்துருக்க மரக்காக அம்மாத்துக்கு அம்மாத்திரம்
நாங்க எடுத்துட்டு போறோம். நான் யாம் இருக்க பயம் என்ன? வா வா வா.
எட்டு கண்ணால
ஒரு வருஷமாக நடத்துகிறேன் சேனல்.
ஆ
ம், ஒரு வருஷமாக நடத்துகிறேன்.
நீ சாப்பிட ஏன் உட்காந்து கிடக்குற?
பாட்டு பாடினவங்களாம் போய் சேர்ந்துட்டாங்க அந்த காலத்தில். மக்கள் கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் இது போல் மிஷின்களை தயாரித்து களை எடுக்கிறாங்க. ஆனால் இது போல் மிஷின்களில் களை எடுக்கும் பொழுது வேலைப்பாடு விதம் குறைஞ்சதால நாங்கள் இதை பெரும்பாலும் மிஷின் பயன்படுத்துறது இல்லை. இது புதிதாக ஒரு மிஷின் எங்களுக்கு ஒருத்தர் ரெக்கமெண்ட் பண்ணதால் இதை எடுத்தாந்து எங்கள் அப்பா விவசாய நிலத்தில் களை எடுத்து பார்த்தாரு. இது களை ஒழுங்காக எடுக்குதான்னு கேட்டால் ஒழுங்காக எடுக்கலை. அதனால் சனங்க தான் களை எடுக்கிறதுக்கு சரியாக வருவாங்க.
ஏன்னா சனங்க வந்து களை எடுக்கும் பொழுது தான் அந்த களை சுத்தமாக எடுக்கப்பட்டு திரும்பவும் அந்த நெல் நல்லா விளைய ஆரம்பிக்கும். பாருங்கள், இந்த விவசாய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு ஆதரவு கொடுங்க. மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் கடலூர் சமையல் சேனல் விரைவில் பதிவிடுகிறோம். நன்றி, நன்றி, நன்றி. மண் ஆப்போசிட்டில் அது மாதிரி பழைய மாதிரி வரணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதோட ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். விவசாயிக்காக ஒரு சின்ன ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா மற்றவங்களுக்கு ஒரு சின்ன ஆர்வம் வரும். எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாருங்கள் விவசாயிங்க.